புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கொல்கத்தா பெண் மருத்துவருடைய விவகாரத்தில் நாளுக்கு நாள் அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா, உண்மை என்ன, உண்மையான குற்றவாளி யார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சில விஷயங்களை நாம பார்த்திருந்தோம். அதற்கு ஏற்றார் போல தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக அந்த சந்தீப் கோஷ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் ஊழல் முறைகேடு, நிதி முறைகேடு தொடர்பாக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் தற்போது தான் இந்த பெண் மருத்துவருடைய விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கொல்கத்தா காவல்துறையும் இந்த விவகாரத்திற்கு உடந்தை, இந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்தை மூடி மறைக்க பார்க்கறாங்கன்னு ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதற்கு ஏற்றார் போல கொல்கத்தா காவல்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரியும் சிபிஐ அதிகாரிகளால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கு இப்போதுதான் சரியான திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இவங்க இரண்டு பேரும் தற்போது சிபிஐ அதிகாரிகளால கைது செய்யப்பட காரணம் என்ன, அந்த பெண் மருத்துவருக்கு அன்று என்னதான் நடந்தது அப்படின்னுட்டு இவங்களை கைது செய்த பிறகு வெளியான அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாத்தையும் தெளிவா துல்லியமா பார்க்கலாம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி சித்திரவதை செய்யப்பட்டு மறைந்த அந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடந்த சம்பவம் நம்ம எல்லோராலையும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சம்பவத்தின் பிறகு அந்த சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டான். அதன் பிறகு அந்த மருத்துவமனை முதல்வர் சந்தீப் கோஷ் ராஜினாமா செய்தாரு. அவரையும் கைது செய்தாங்க. ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி அந்த கல்லூரிகளில் இருக்கும்போது ஊழல் முறைகேடு, நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாகத்தான் கைது செய்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்துல சில விசாரணைகளும் அவரிடம் நடத்தப்பட்டது. ஆனா நாம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரத்துல முக்கிய புள்ளியே இந்த சந்தீப் கோஷ் தான். இந்த சந்தீப் கோஷினுடைய மேற்பார்வையில தான் இந்த சம்பவமே நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இருக்கின்றது. அந்த கல்லூரியில, அதாவது அந்த மருத்துவமனை கல்லூரியில உடல் உறுப்பு திருட்டு, அனாதை சடலங்கள் விற்பனை, அது ஒரு அரசாங்க மருத்துவமனை, அதில் இருக்கக்கூடிய மருந்துகளை வெளியில விற்று பல கோடி லாபத்தை இந்த சந்தீப் கோஷ் பார்த்திருக்கின்றான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவன் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்றதுக்காகவே அந்த மேற்கு வங்க அரசு இவனுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்தது அப்படின்றதையும் குறிப்பிட வேண்டும் இங்க. அது மட்டுமல்லாம மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியுடன் இந்த சந்தீப் கோஷ் நெருக்கமாக இருந்ததால தான் இந்த பெண் மருத்துவருடைய விவகாரத்துல கைது செய்யப்படாம முதல்ல ஊழல் முறைகேடு, நிதி முறைகேடுன்னு ஏதோ ஒரு ஒரு வழக்குல இந்த சந்தீப் கோஷை கைது செய்திருந்தாங்க. இப்படி சம்பவம் சென்று கொண்டிருக்கும் போதுதான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தீப் கோஷ் தான் முக்கிய புள்ளி அப்படின்னுட்டு நாமளும் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதற்கு ஏற்றார் போல தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த சந்தீப் கோஷை தட்டி தூக்கி இருக்காங்க. அதாவது கைது செய்து அசத்தி இருக்காங்க என்றே சொல்ல வேண்டும். ஏற்கனவே ஒரு முறை உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டது. மீண்டும் உண்மை கண்டறியும் சோதனையை நடத்த சிபிஐ அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்தாங்க. அதாவது சஞ்சய் ராய் இதற்கு ஒப்புக்கொள்ளல, என்னால ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்ட்டு சொன்னதனால நீதிமன்றம் அந்த சஞ்சய் ராயிடம் சிபிஐ அதிகாரிகள் உண்மை கண்டறியும் சோதனையை செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. என்ன காரணம்னா இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஒரு சட்டம் வந்ததாம், குற்றவாளிகளுடைய ஒப்புதல் இல்லாம உண்மை கண்டறியும் சோதனையை செய்யக்கூடாது அப்படின்னுட்டு. அதனால இந்த சஞ்சய் ராய் என்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனையை பண்ணாதீங்க அப்படின்ட்டு சொன்னதுனால சிபிஐ அதிகாரிகள் அவரிடம் உண்மை கண்டறியும் சோதனையை செய்யல. ஆனா இந்த சந்தீப் கோஷிடம் நேற்று உண்மை கண்டறியும் சோதனை நடைபெற்றிருக்கின்றது. அந்த உண்மை கண்டறியும் சோதனைக்கு பிறகுதான் மிக பெரும் திருப்பமாக சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கு தொடர்பாக சந்தீப் கோஷை கைது செய்திருக்காங்க. என்ன காரணம்னா மருத்துவமனையில இந்த பெண் மருத்துவருக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பிறகு தடயங்களை அழிக்க முயற்சி செய்ததாக சிபிஐ அதிகாரிகள் அவர் மீது குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல இந்த வழக்கை விசாரித்த கொல்கத்தா தாலா காவல் நிலைய பொறுப்பு போலீஸ் அதிகாரி அபிஜித் மண்டலையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்திருக்காங்க. இந்த இரண்டு பேருமே தடயங்களை அழிக்க முயன்றதாக சிபிஐ அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறை அதிகாரி அபிஜித் மண்டலிடம் இதற்கு முன்பு எட்டு முறை இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சம்பவம், அந்த பெண் மருத்துவருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனேயே போன் மூலம் தகவல் கிடைத்ததும் அதனை போலீஸ் நிலைய டைரியில் குறித்து வைக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்டாராம். காலதாமதம் செய்து இந்த விவகாரத்துல இழுத்தடிக்க முயற்சி செய்திருக்கின்றார். அதாவது இந்த சம்பவம் நடந்தது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலையில மூன்று மணியிலிருந்து நான்கு மணிக்குள்ளார. ஆனா முதல் தகவல் அறிக்கை இரவு பதினொன்னு நாற்பத்தைந்து மணிக்கு தான் பதிவு செய்யப்பட்டது. இந்த விவகாரத்துல மிகவும் தாமதமாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரி அபிஜித் மண்டலுடைய செயல்பாடு சிபிஐ அதிகாரிகளுக்கு மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதனால தான் அவரையும் சிபிஐ அதிகாரிகள் தட்டி தூக்கி இருக்காங்க. காலையில நடந்த ஒரு மறைவு இரவு பதினொன்னே முக்காவுக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இதற்குள்ளார அங்கு ஏகப்பட்ட தடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய தலையீடு இருந்திருக்கின்றது. சுப்ரீம் கோர்ட்டுமே பார்த்தீங்கன்னா முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய ஏன் பதினாலு மணி நேரம் தாமதமானது என்று கேள்வி எழுப்பியிருந்தாங்க. சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை கையில் எடுத்து முப்பத்தாறு நாட்கள் ஆகிட்ட நிலையில இப்போதுதான் இந்த வழக்கில் மிக முக்கியமான இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. டாக்டர் சந்தீப் கோஷ் சிபிஐ அதிகாரிகளிடம் கொடுத்த வாக்குமூலத்திலையும் சிபிஐ அதிகாரிகளுக்கு பல முக்கிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றதாம். குறிப்பாக தாலா போலீஸ் அதிகாரி அபிஜித் மீது சந்தேகம் வருவதற்கு இந்த சந்தீப் கோஷ் கொடுத்த வாக்குமூலம்தான் உதவியாக இருந்தது என்று சிபிஐ அதிகாரிகள் ரகசிய தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த கைதுக்கு பிறகு மேற்கு வங்க பாஜக கட்சியை சேர்ந்த அந்த மாநில எதிர்க்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி அவர்கள் பரபரப்பான விஷயங்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தற்போது தாலா போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி அபிஜித் மண்டலை சிபிஐ கைது செய்துள்ளது. இதன் மூலமா இவ்வழக்கில் கொல்கத்தா காவல்துறை ஆதாரங்களை சிதைக்கும் நடவடிக்கையில ஈடுபட்டது உறுதியாகியிருக்கின்றது. இதற்கு பொறுப்பேற்று தார்மீக அடிப்படையில மம்தா பானர்ஜி பதவியை, முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். கொல்கத்தா காவல்துறை ஆணையர் வினீத் கோயல் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே நாம சொல்லியிருந்தோம், இந்த சந்தீப் கோஷ் தான் இந்த விவகாரத்தினுடைய முக்கிய புள்ளியே. அந்த பெண் மருத்துவருக்கு இப்படி நடந்ததுக்கு காரணமே இவன்தான் அப்படின்ற மாதிரி. அந்த சந்தீப் கோஷ் பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் ராயை ஒரு பகடை காயாக பயன்படுத்தி இருக்கான். இந்த சந்தீப் கோஷுக்கும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு அப்படின்றதையும் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம கொல்கத்தா காவல்துறை ஆணையர் அந்த வினீத் கோயல் குமார் அவருக்கும் இந்த சந்தீப் கோஷுக்கும் இன்னும் பழக்கம் அதிகமாகவே இருந்திருக்கின்றது. இப்படி அரசியல் ரீதியாக காவல்துறை ரீதியாக பெரும் புகழோடு அந்த மருத்துவமனையில பல்வேறு குற்ற சம்பவங்களை இந்த சந்தீப் கோஷ் அரங்கேற்றி வந்திருக்கான். குறிப்பாக இந்த சந்தீப் கோஷின் ஊழல் முறைகேடு, நிதி முறைகேடு, அந்த மருத்துவமனையில இருந்த அரசாங்க மருந்துகளை வெளியில விற்று கோடிக்கணக்கில் லாபத்தை பார்த்தது, உடல் உறுப்புகளில் பல கோடி லாபத்தை பார்த்தது அப்படின்னுட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை, பல்வேறு குற்ற செயல்களை அவன் செய்திருக்கான். இது எல்லாமே அந்த பெண் மருத்துவருக்கு தெரிந்ததால தான் இப்படி ஒரு நிலை அந்த மருத்துவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சஞ்சய் ராய் பார்த்தீங்கன்னா ஒரு தன்னார்வலராக இருந்து கொண்டு போலீஸ் குழுக்கள்ல ஈடுபட்டு கொண்டிருந்தான்.
அப்போது அவன் இந்த மாதிரி அரசாங்க இடங்களுக்கு, அரசாங்க மருத்துவமனைகளுக்கு, மற்ற இடங்களுக்கு சென்று உதவி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தீப் கோஷுக்கு இந்த சஞ்சய் ராய் அறிமுகமாகியிருக்கின்றான். இவனை பயன்படுத்தி தான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதியே வேவு பார்த்திருக்கின்றான் இந்த சஞ்சய் ராய். அந்த மருத்துவமனைக்குள்ளார நுழைந்து எப்படி இந்த சம்பவத்தை அரங்கேற்றலாம் அப்படின்ட்டும் திட்டம் தீட்டியிருக்கின்றான். அது மட்டும் இல்லாம அந்த பெண் மருத்துவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரம் அங்க தொடர்ச்சியாக வேலை கொடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த சந்தீப் கோஷால். அந்த உண்மையும் தற்போது அரங்கேறியிருக்கின்றது. அன்று இரவு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு சாப்பிட்டு முடித்துவிட்டு தூங்க சென்றிருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்ததால அசதியில இருந்திருக்காங்க. இதை பயன்படுத்தி கொண்டு இந்த சந்தீப் கோஷின் ஏற்பாட்டின் பேர்ல அதிகாலையில அந்த மருத்துவமனைக்கு இந்த சஞ்சய் ராய் போயிருக்கான். இந்த சஞ்சய் ராய் உள்ள போனதும் வெளியில வந்ததும் மட்டுமே அந்த சிசிடிவி காட்சியில பதிவாகி இருக்கின்றது. இதுவும் திட்டமிட்டு அந்த சஞ்சய் ராயை மட்டுமே இதுல சிக்க வைக்க நடந்த சதி என்று கூட சொல்லலாம். ஆனா திட்டமிட்டு நடந்தது அவனை மட்டும்தான் மாட்ட வைக்கணும், அதனால அவன் குற்றம் செய்யலையா அப்படிலாம் இல்லை. அவன்தான் இந்த குற்றத்தை செய்த முக்கிய புள்ளி. இதை செய்ய தூண்டியது அந்த சந்தீப் கோஷ். ஆனா இவனை மட்டும்தான் சிக்க வைக்கணும் அப்படின்றதுல பெரிய ஒரு திட்டமே நடந்திருக்கின்றது. ஏன்னா ஒரு ஆளால இந்த சம்பவத்தை செய்திருக்க முடியாது. இதற்கு என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த பெண் மருத்துவருடைய உடல் இருந்திருக்கின்றது. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு மருத்துவர்களுக்கு அந்த ஆர்ஜி மருத்துவமனை நிர்வாகம் விசாரணைக்கு ஆஜராகும்படி அழைத்திருந்தாங்க. அந்த ஐம்பத்தோரு மருத்துவர்கள், ஐம்பத்தோரு பேர்ல மருத்துவர்கள் ஒரு இருபது பேர், மற்ற ஊழியர்கள் ஒரு இருபது இருபத்தைந்து பேர், மற்ற ஆசிரியர்கள், அதாவது மருத்துவமனையில் இருந்த பேராசிரியர்கள் அவங்க ஒரு மூணு நாலு பேர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு ஆஜராகுங்க அப்படின்ற மாதிரி அந்த மருத்துவமனை குழு தற்போது கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஏன்னா அந்த ஐம்பத்தோரு பேருமே இந்த சந்தீப் கோஷுக்கு நெருக்கமானவர்கள். இந்த ஐம்பத்தோரு பேர்ல சிலர் இந்த விவகாரத்துல இந்த சஞ்சய் ராயுடன் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க சேர்ந்துதான் இந்த குற்ற சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்போதுதான் இந்த விவகாரம் வழக்கானது சரியான பாதையில சென்று கொண்டிருக்கின்றது. முக்கிய புள்ளி சந்தீப் கோஷ் கைது செய்யப்பட்டிருக்கின்றான். அவனுக்கு உதவியாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனா இதில் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா நழுவிக்கொண்டே இருக்கிறார்கள். அவங்களும் ஒரு கட்டத்துல இதையெல்லாம் சமாளிக்க முடியாம தானே பதவி விலகிறேன் அப்படின்ற மாதிரியும் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரம் தற்போது இந்த நிலையில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்துல சிபிஐ அதிகாரிகள் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தற்போது நடந்திருக்கின்ற இந்த விவகாரங்களை, இந்த சம்பவத்தின் பின்னால் இருக்கக்கூடிய இந்த முக்கிய புள்ளிகளை, இவங்க அரங்கேற்றிய அந்த சதி செயல்களை, குற்ற சம்பவங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதையும் பதிவிடுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்று அந்த பெண்ணுக்கு என்னதான் நடந்தது, பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த மோசமான சம்பவம் என்ன, இதில் குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய இந்த முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டது எதனால் அப்படின்ற பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.